New Weibo V50E, crafted for for luxury and and designed for elegance buy now 2D Entertainment and Stone Bench Creations கலைஞர் அவர்கள் கனவு கண்டார் நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் அதை இன்று வரை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு செயலாக இருக்கு இன்னும் கூடுதலாக அப்பாங்கிற ஒரு வார்த்தை பசங்களை மேய்க்க முடியுதாங்க நம்மளால தான் மே மாசம் வந்துருச்சு மனசாட்சியை தொட்டு சொல்ல யாரெல்லாம் உயிரை கையில பிடிச்சிட்டு வாழ்றீங்க நானும் ரெண்டு ரெண்டு வச்சிருக்கேன் வீட்டுல தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் தாயும் கிடையாது தகப்பனும் கிடையாது நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர்னா அது சாதாரண விஷயம் கிடையாது ஏன் காய்கறி விக்கக்கூடிய பாட்டியா இருக்கட்டும் மீன் விக்கிற ஆயாவா இருக்கட்டும் எல்லா சிறு தொழில் பண்ணக்கூடிய பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்க அந்த இலவச பேருந்து அவர்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்குன்னு கடினப்படுறவங்கள்ட்ட போய் கேட்டாதான் அதனுடைய பலன் என்னன்னு தெரியும் மாதம் மாதம் கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பெண்கள் எல்லாம் கல்லூரி மூணு வருஷம் படிக்கணும் கண்டிப்பா படிக்கணும் நான் ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து உங்களை படிக்க வைக்கிறேன்னு இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் அதுல கையில எடுத்திருக்காங்க அப்படின்னா இதை விட வேற என்னங்க விஷயம் வேணும் அறிஞரின் கனவுகளிலும் கலைஞரின் கைகளிலும் உருவான ஒரு உன்னத சாயல் தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் அப்பா உங்கள் அன்பின் முன்னே பலரின் அரியணை ஆசைகள் காணாமல் போகும் ஐயா உங்கள் ஆட்சியின் முன்னே தலைவர் செம்மொழிக்கு அரண் காரணம் இவர் மும்மொழிக்கு முரண் நிழல் தரும் சூரியனே கருணை கடமை பொறுமை இவை மூன்றையும் மரபாய் சுமந்து மக்களுக்காய் வாழும் முத்தமிழரின் வாரிசுக்கு எல்லோருடைய கைத்தற்றுதலோடு ஒரு பிறந்த நாள் வாழ்த்த சொல்லிடலாம் தொண்டர்களுக்காக உழைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தொண்டராகவே இருந்து உழைத்தவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா ஒரே நம்ம மேடையில் இருக்கக்கூடிய எல்லோரும் மிகப்பெரிய மனிதர்கள் இல்ல ஐயா வந்து உட்கார்ந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது இன்னைக்குதான் முதல் முறையா சந்திக்கிறேன் அவ்வளவு ஒரு நான் எது பேசினாலும் அது அழகா கேட்டு என்ன பார்த்து என்ன பொறுப்புல இருக்கீங்க நாங்க நான் சொன்னேன் ஐயா விஜய் டிவில வேலை பாக்குறேங்க அப்படின்னு அப்படியா இதுவரைக்கும் டிவில என்ன பார்த்ததுல நினைக்கும் போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஏன்னா அன்னைக்கெல்லாம் நான் ஒரு ஊர்ல போய் நான் பக்கத்துல நின்னுட்டு இருக்கேன் சார் ஒரு பெரியவர் வந்து பேரனை கூப்பிட்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணார் மேடம் பாத்திருக்கியா அவன் மேல எங்களையும் பார்த்துட்டு பார்த்தது இல்லைன்டான் எனக்கு ரொம்ப அவமானமா இருந்துச்சு திரும்ப அவர் கேட்டாரு மேடம் பாத்திருக்கியா பார்த்தது இல்ல தாத்தா அவன் உள்ள போனதுக்கு அப்புறம் நான் கூப்பிட்டு கேட்டேன் நிஜமாவே பார்த்தது இல்லையா பார்த்தது இல்ல நீங்க எந்த டிவில வருவீங்கன்னு கேட்டான் விஜய் டிவில அப்ப சுட்டி டிவில வரமாட்டீங்களா அண்ணா சுட்டி டிவிலையும் வார வாரம் காலியா கெட்ட போட்டு நான் தாண்டா வந்துகிட்டு இருக்கேன் மாதிரி போற இடங்கள்ல சில நேரங்கள்ல நிறைய மனிதர்களை சந்திப்போம் ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா இன்னைக்கு உண்மையிலேயே மேடையில இவ்வளவு பெரிய ஜாம்பவான்களோடு நான் அமர்ந்திருக்கிறது நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் வளர்ந்து வரக்கூடிய பேச்சாளர் வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்கள் நாங்கள் பார்த்து வியந்த மிகப்பெரிய நகைச்சுவை கலைஞர்களாக இருக்கட்டும் மிகப்பெரிய நடிகர் இயக்குனராக இருக்கட்டும் எல்லாருமே இந்த மேடையில் உட்கார்ந்து இருக்காங்க பொதுவாகவே ஜாம்பவான்களை வைத்து நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் ஆனால் ஒரு நிகழ்ச்சியவே நடத்துறதுல ஜாம்பவான் யாருன்னா அது எங்கள் அண்ணன் சேகர்பாபு மட்டும்தான் அது என்னன்னு தெரியல அதை விட பெருசு என்னன்னா பொதுவாக தலைவர் அவர்கள் செயல் பாபுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஆனால் நாங்கள் இன்னும் ஒருபடி கூடுதல் போய் எங்கள் அண்ணன் பாபு என்றைக்குமே சாக்ரிஃபை பாபுன்னு ஆயிட்டார் எல்லாருக்காகவும் சாக்ரிஃபை பண்ணக்கூடிய எங்களுடைய அண்ணன் அவருக்கும் இந்த நேரத்தில் அதையும் தாண்டி மரியாதைக்குரிய ரவிச்சந்திரன் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி நான் அழைத்து மேடையேற்றி கொடுக்கக்கூடிய அண்ணனுக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் முதல்வர் அவர்களை பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியும் பெரியார் பேசினார் அண்ணா ஆசைப்பட்டார் கலைஞர் அவர்கள் கனவு கண்டார் நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் அதை இன்று வரை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு செயலாக இருக்கட்டும் எல்லா விஷயத்திலுங்க அண்ணா சாலையில் நடப்பது ரொம்ப ஈஸி ஆனா அண்ணா வழியில நடப்புறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நம்முடைய முதல்வர் அவர்கள் அண்ணா வழியிலும் தான் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறார் அதுக்கு என்ன காரணம் தெரியுமா அவர் மூன்று பல்கலைக்கழகத்தில் படித்தவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் மூன்று பல்கலைக்கழகத்தில் படித்தவர் முதல் பல்கலைக்கழகம் தனக்கு மேலே யாரும் கிடையாது தனக்கு கீழே யாரும் கிடையாதுன்னு சொன்ன பெரியார் என்ற பல்கலைக்கழகம் இன்னொரு பல்கலைக்கழகம் குறைவாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை உயரத்தில் கொண்டு போய் வைத்த அறிஞர் அண்ணா என்ற பல்கலைக்கழகம் மூன்றாவது பல்கலைக்கழகம் கட்டுக்கட்டாக படத்தை ஒதுக்குபவர்களுக்கு மத்தியில் தன்னையே கட்டுமரமாக ஒதுக்கிய டாக்டர் கலைஞர் என்ற மூன்றாவது பல்கலைக்கழகம் மூன்று பல்கலைக்கழகத்தில் படிச்சதுனாலதான் தான் இன்னைக்கு எல்லா விஷயமும் எல்லாமும் அவருக்கு தெரியுது அதனாலதான் இன்னைக்கு எல்லார் இடத்திலையும் முதல்வர் அப்படின்னா அது ஒரு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா அந்த அப்பாங்கிற ஒரு வார்த்தை பசங்களை மேய்க்க முடியுதாங்க நம்மளால தான் மே மாசம் வந்துருச்சு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க யாரெல்லாம் உயிரை கையில பிடிச்சிட்டு வாழ்றீங்க நானும் ரெண்டு ரெண்டு வச்சிருக்கேன்க்கா வீட்டில் கொரோனா டைம்லலாம் கொரோனாவை கொரோனா கூட வீட்டுக்கு அனுப்புங்கடா பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புங்கடா அனுப்புங்கடான்னுலாம் என் என் பையா இந்த மூணு டியூப் லைட்ட உடைச்சான் ஒரே ட்யூப்லை என் வீட்டுக்காரர் மட்டும்தான் எல்லாத்தையும் உடைச்சான் உடைக்கலாம் இவங்களை வச்சு மேக் உண்மையிலேயே சொல்றீங்க குழந்தைகள் மாதிரி நாங்க எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க நாங்கெல்லாம் உட்காருன்னா உட்காந்தோம் நில்லுன்னா நிப்போமா அவ்வளவு சமத்தான் நாங்கள்லாம் இன்னைக்கு இவங்க ஏதாவது பேச முடியுதா சார் எங்க ஊர்ல எல்லாம் நல்லா அரசு பள்ளி மாணவி என்னையெல்லாம் எங்க எங்கள் வீட்டில் கொண்டு போய் எங்கள் அப்பா தான் முத முதல் ஸ்கூல்ல சேர்த்தார் கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கும்போது நான் வாசலில் கடந்து உருண்டு உருண்டு அழுதேன் பள்ளிக்கூடத்துக்கு மாட்டேன் பள்ளிக்கூடத்துக்கு மாட்டேன் எங்கள் அப்பா குறுக்களே மிதிச்சார் என்னையெல்லாம் அப்பா உள்ள போய் உட்காந்து படி அப்படின்னாரு அடிச்சு கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டாங்க நான் அழுதுகிட்டே மாட்டேன்னு சொன்னேன் இதெல்லாம் எப்ப அப்ப நான் படிக்கும்போது அப்ப அந்த பாட்டி சொல்லுது நான் அம்மா கூட தான் படிச்சிருப்பா மோலடி பிரிச்சு போடுவேன் வயசு இருபதுதான் ஆகுது அதெல்லாம் அப்ப நாம அழுது அப்பா தர தரன்னு இழுத்து கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டதெல்லாம் அப்ப இப்ப பையன் ஜாலியா போறான் அப்பா அழுதுகிட்டே போறாரு டீச்சரை ஒண்ணும் பண்ணிடாதடா அதுக்கு அவன் அதெல்லாம் அவங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு என் லைன்ல கிளாஸ் பண்ணா நான் என் வேலையை காட்டுவேன் இவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்ல பேசிக்கிறாங்க ரமேஷ் ஹோம்ஒர்க் எழுதுனா மிஸ் அடிப்பாங்களா நம்மள அடிச்சா மிஸ் ஜெயில போட்டுருவாங்கடா இன்னைக்கு பசங்களுக்கு எல்லாமே தெரியுதுங்க அன்னைக்கு ஒருத்தர் நேரம் ஸ்கூலுக்கு போயிட்டாரு சார் எவ்வளவு எப்படி படிக்கிறான் சூப்பரா படிக்கிறான் பெரிய டாக்டரா வருவான் எப்படி சார் சொல்றீங்க என்ன எழுதுறான்னு ஒரு மண்ணு விளங்கல லென்ஸ் வச்சு தேடிக்கிட்டு பசங்களை மேய்க்கிறது இன்னைக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது அவ்வளவு ஜாலியா போனோம் இன்னைக்கு பசங்க அவ்வளவு வேதனையா போறாங்க அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் நேரம் அப்பாட்டே வந்துட்டான் அப்பா ஒரு குட் நியூஸ் ஒரு பேட் நியூஸ் ஏதோ ஃபர்ஸ்ட் சொல்லட்டும் குட் நியூஸ் சொல்லுடா எங்க வாத்தியார் பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டாரு பேட் நியூஸ் அப்படியே பள்ளி கொடுத்து கொண்டாரு பாண்ணா இவங்களுக்கெல்லாம் வாத்தியாரை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு அதை தாண்டி பள்ளி கொடுத்துக்கு போனா வெறுப்பா இருக்கு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னார் வள்ளலாரு ஆனா பசங்க வயிறு வாடுனா தாங்க முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து சத்தான உணவை சாப்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போங்கடான்னு சொன்னாரு இல்ல பசங்க என்னைக்குமே இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறது சந்தோஷமா போறாங்க அதை விட வேற என்ன வேணும் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு பெண்கள் மத்தியில இவ்வளவு பேர் உட்கார்ந்து விழுப்புரத்துல ஒரு கல ஆய்வுக்கு போகும்போது ஒரு பொண்ணு அவரை பார்த்து அப்பான்னு கூப்பிட்டுருச்சு அப்பான்னு கூப்பிட்டு அடுத்த நொடி நம்முடைய முதல்வர் சொன்னாங்க எல்லா பெண்களுக்கும் நான் அப்பா ஸ்தானத்துல இருந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன்னு சொன்னார் அதற்கு ரொம்ப அழகான ஒரு விஷயம் பண்ணார் என்ன தெரியுமா தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு அப்படின்னா இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் தாயும் கிடையாது தகப்பனும் கிடையாது நான் உங்களுக்கு இருக்கேன் ஆதரவு கொடுக்கக்கூடிய முதல்வர் நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர்னா அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க குறிப்பா பெண்களுக்கு ஏகப்பட்ட விஷயம் பண்ற நம்ம எல்லாருமே இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் நம்ம மாதிரியும் நம்மளுக்குலாம் என்னமா அதிகபட்ச ஆசை இருக்கும் அதிகபட்ச ஆசை என்ன பெண்களுக்கு என்ன மேக்கப் போடணும் புடவை கட்டணும் நகை வாங்கணும் எனக்கு எல்லாம் நகை மேல விருப்பமே கிடையாதுங்க எங்க வீடு அடிக்கடி கேட்பேன் ஏங்க எனக்கு அடிக்கடி கனவுல நீங்க எனக்கு தங்கம் வாங்கி கொடுக்குற மாதிரியே கனவு வருதுன்னே அவர் சொன்னாரு அதையும் போட்டு பாக்குற மாதிரியே கனவு கண்டு இந்த ஜென்மத்துல நான் உனக்கு வாங்கி தர மாட்டேன் எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு அதிகபட்ச ஆசை என்ன தெரியுமா பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி வீட்டுக்கார் வேணும்னு ஆசை கரகம் வர்றதெல்லாம் பாக்கியலட்சுமி கோபியா வருது வச்சு மேய்க்க முடியலக்கா அன்னைக்கெல்லாம் எங்க வீட்டுக்காரர் ஒரு வாரமாக வீட்டில் ராத்திரி தூங்கவே இல்லை வரக்கூடாத வியாதி வந்துருச்சான்னு டாக்டரை கூப்பிட்டு கேட்குறேன் அவர் என்னைய பார்த்து கேட்குறாரு வீட்டுக்கு யாரு வந்திருக்கான்னு என் தங்கச்சி அவளை அனுப்பு அவன் தூங்கிருவான்னாரு வில்லங்கத்தை பூரா நான் வீட்டிலே தான்கா வச்சிருக்கேன் கல்யாணம் முடிஞ்ச புதுசுல எல்லாருக்கும் கவிதை சொல்லணும்னு ஆசை இருக்கும் நான் கேட்டேன் சொல்ல மாட்டேன்ட்டாரு சரி நாம அவருக்கு கவிதை சொல்லலாமேன்னு அத்தான் நான் தான் செல்போன் நீங்க தான் சிம் கார்டு இணைந்து இருந்தால் எப்படி அத்தான் இருக்கும்னு சார்ஜிக்குறதுக்கு உன் தங்கச்சி வந்தா நல்லா இருக்கும்டாரு இந்த மாதிரி மனுஷங்க கூடலாம் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் பெண்கள் இன்னைக்கு வீட்டுல நிறைய நேரங்கள்ல இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி என்ன காரணம்னா சுதந்திரமா இருக்கும் போகணும்னா பக்கத்துல போகணும்னா கூட ஒரு பேருந்து கட்டணம் எனக்கு இல்ல ஒரு சாதாரண விஷயங்க அஞ்சு ரூபால என்ன பண்ண முடியும் பத்து ரூபாய் என்ன பண்ண முடியும் இப்ப என்ன கேட்டீங்கன்னா அந்த அஞ்சு ரூபாய் பத்து ரூபாங்கிறது நாங்க இப்ப நாங்க வீட்டுல சம்பாதிக்கிறோம்னா எங்களுக்கு அது பெருசா தெரியாதுன்னு நாங்க சொல்லுவோம் ஆனால் இன்றைக்கும் காய்கறி விற்கக்கூடிய பாட்டியா இருக்கட்டும் மீன் விக்கிற ஆயாவா இருக்கட்டும் எல்லா சிறுதொழில் பண்ணக்கூடிய பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்க அந்த இலவச பேருந்து அவர்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்குன்னு கடினம் பண்றவங்கள்ட்ட போய் கேட்டாதான் அதனுடைய பலன் என்னன்னு தெரியும் இன்னைக்கு அவ்வளவு உயரத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு பெண்களுக்கு ஏகப்பட்ட திட்டங்கள் இப்ப சமீபத்துல கொடுத்திருக்காங்க அரசு ஊழியராக இருக்கக்கூடிய பெண்கள் இனி குழந்தை பெற்கும் போது அவங்களுக்கு ஒரு வருடம் அவங்களுக்கு லீவ் இருக்கு ஒரு வருஷம் நீங்க வீட்டுல இருக்கலாம் நாமலாம் எல்லாம் குழந்தை பத்தி நானும் உண்மையில எங்க விஜய் டிவில வேலை பாக்குறேன் டெலிவரி ஆனா ஏழாவது நாள் வேலைக்கு போயிட்டேன் ஏழாவது நாள் வேலைக்கு போயிட்டேன் இல்லனா ஏன் வேலைக்கு எவனாவது போயிருவான் நம்ம எங்களை மாதிரி ஒரு போராட்ட வாழ்க்கை ஏய் கொஞ்ச கொஞ்சம் நகர்ந்தால் நம்ம உண்மையை சொல்லணும்னா சூத ஆடலைன்னா சீனாக்காரன் செத்து போயிருவான் புதுசு புதுசா கண்டுபிடிக்கலன்னா ஜப்பான்காரன் செத்து போயிருவான் நான் நல்லா இருந்தேன்னா என் சொந்தக்காரன் செத்து போயிருவான் நம்ம அவ்வளவு பேரும் நம்ம நம்மளை சுத்தி இருக்காங்க அதனால இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள்லாம் வேலைக்கு போறோம் ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் குறிப்பாக தாயுள்ளம் கொண்ட நம்முடைய முதல்வர் அவர்கள் பெண்களுக்காக ஏதாவது செய்யணும் பெண்கள் வீட்டில் இருக்கணும் அவங்க நல்லா இருக்கணும்ங்கிறதுக்காக அரசு பணியில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த டெலிவரியான ஒரு வருடம் நீங்க வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொன்னாங்க அதே மாதிரி பெண் காவல்துறை நண்பர்கள் இருப்பாங்க அதெல்லாம் மிக கடினமான வேலைங்க அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஆறு மாதம் லீவா இருந்தது அவங்களுக்கும் ஒரு வருஷம் லீவ் ஆயிருச்சு ஒரு வருஷம் லீவு முடிஞ்சு திரும்பி டியூட்டிக்கு வர்றவங்களுக்கு அடுத்த ஒரு வருஷம் அவங்களுக்கு இந்த மாதிரி வெளியில வேலை போடக்கூடாது ஆபீஸ்லயே வேலை போடணும் அவங்க எல்லாம் குழந்தை பெற்றவங்க கஷ்டப்படுத்த ஒரு பெண் காவலர்களை பத்தியும் யோசிச்ச நம்முடைய முதல்வர் அவர்கள் சத்தியமா தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அவர்கள் தாங்க அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது நம்முடைய மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு அந்த திருமண உதவின்னு கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க ஆனா சும்மாலாம் கொடுக்கல அதுல ஒரு அதுல ஒரு விஷயம் சொன்னாங்க டென்த் முடிச்சாதான் அந்த காசு பத்தாவது முடிச்சா காசு அப்ப கேட்டாங்க எதுக்குங்க ஏன்னு இந்த ஐயாயிரத்துக்கு ஆசைப்பட்டாவது பத்தாவது வரைக்கும் பிள்ளைங்க படிக்கட்டும்னாரு படிப்பு மீது அவ்வளவு ஆசை பிள்ளைங்க படிச்சிடட்டும் எப்படியாவது படிச்சிருட்டோம் அப்படின்னாரு மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் பார்த்தாங்க அதெல்லாம் பத்தாது தந்தை பெரியார் அவர்கள் தான் சொல்லுவாங்க பெண்களை பத்தி என்ன தெரியும் பெண்களிடத்திலே கரண்டியை கரண்டிய பிடிங்கிட்டு புத்தகத்தை கொடுத்து பாருங்க அப்போதான் பெண்களுடைய திறமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும்னு சொன்னாரு அதனால இன்னைக்கு மாதம் மாதம் கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பெண்கள் எல்லாம் கல்லூரி மூணு வருஷம் படிக்கணும் கண்டிப்பா படிக்கணும் நான் ஒரு தகப்பன் இருந்து உங்களை படிக்க வைக்கிறேன்னு இன்னைக்கு நம்முடைய முதல்வர் எடுத்திருக்காங்க அப்படின்னா இதை விட வேற என்னங்க விஷயம் வேணும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு எந்த தேசத்தில் பெண்களை உயரத்தில் வைக்கிறார்களோ எந்த தேசம் பெண்களை கொண்டாடுகிறதோ அந்த தேசத்தில் தான் தேவதைகள் வசிக்கிறார்கள் என்று விவேகானந்தர் சொன்னாங்க ஒரு காலத்தில் கன்னியாகுமரிக்கு போகும்போதெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க விவேகானந்தர் பாறையை பார்க்க போயிட்டு வரேன் சொல்லுவாங்க அது ஒரு காலத்துல அப்புறம் நம்முடைய தலைவர் அவர்கள் அவர்கள் வந்தாங்க மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் விவேகானந்தர் சிலை என்பது திருவள்ளுவர் சிலையாக மாறியது பாறையை பார்த்தவங்க எல்லாம் சிலையை பார்த்தாங்க ஆனால் இன்றைக்கு நாங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு போகும்போது அதுவும் துபாயில் அந்த புஷ்காலி பாலம் அந்த கண்ணாடி பாலம் ஒண்ணு இருக்கும்